Makkal Weatherman YouTube channel பார்க்க வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டின் வடகிழக்கு பருவமழை எப்போது தீவிரமடையும், குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு ஒரு அறிக்கையை கேட்டிருந்தார்கள். அனைவருக்காகவும் மற்றும் எச்சரிக்கையாகவும் ஒரு அறிக்கையானது வழங்கப்படுகிறது. இதில் வட மாவட்டங்களுக்கு எந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கும் என்பதை பார்ப்போம். குறிப்பாக வங்கக்கடலில் உருவாக உள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்தடுத்து இருக்கக்கூடும் என்பதால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேல் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். 11ஆம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற மாவட்டங்களில், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை ஒரு சில நாட்களில் இருக்கலாம். பெரும்பாலான நாட்களில் கனமழையானது இருக்கக்கூடும். ஏற்கனவே அந்த வட மாவட்டங்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் ஏரி குளங்களுக்கெல்லாம் நீர்வரத்து வந்து நிரம்பி வழிகிறது மற்றும் இன்னும் பல பகுதிகள் நிரம்பி உள்ளது. வரக்கூடிய மழையும் அளவு தீவிரமாக இருக்கும் காரணத்தினால் நிரம்பாத ஏரி குளங்களும் நிரம்பக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வட மாவட்டங்களுக்கு இந்த அளவுக்கு எந்த ஒரு பற்றாக்குறை மழை பொழிவும் இருக்காது, எக்ஸ்ட்ரா இருக்கும், கூடுதலாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக குறிப்பாக வெப்பநிலை வந்து 27 டிகிரி செல்சியஸ் இருக்குது. இதன் காரணமாக உருவாகிற இடத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வெப்பநிலை கடந்த 2 நாட்களில் உயர்ந்து காணப்பட்டது, தற்போது குறைந்து விட்டது. அப்டேட் எல்லாம் மாறிக்கொண்டே அமைகிறது. ஒன்று சரிவர, அதாவது தமிழ்நாட்டுக்கு எப்படி பருவமழை தீர்மானிக்கும் என்பதையும் புரிந்து கொள்ளாத அளவுக்கு அப்டேட்ஸ்லாம் இருக்குது. இருந்த போதிலும் குறிப்பாக வட மாவட்டத்துக்கு எக்ஸஸாக மழை இருக்கும். குறிப்பாக இதிலும் காட்டினா பல, அதாவது வரக்கூடிய நாட்கள் அந்த 15ஆம் தேதி முன்னாடி ஓரிரு நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்கும் வட மாவட்டங்களுக்கு என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் ஏரி குளங்களுக்கு நீர்வரத்து வந்துவிட்டது. குறிப்பாக இந்த மழைப்பொழிவு இந்த செங்கல்பட்டு, அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர், மருதாந்தகம், வேடந்தாங்கல் மற்றும் சிங்கப்பெருமாள் கோயில், மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம் போன்ற பகுதிகளெலாம் கனமழை முதல் அதீத கனமழை இருந்த காரணத்தினால் ஏரி குளங்களுக்கு அவ்வப்போது தண்ணி வந்தது. மேலும் இந்த மழைப்பொழிவு நீடிக்கக்கூடும். வெப்பச்சலன இடிமழை வரக்கூடிய 11ஆம் தேதி, நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடும். 11ஆம் தேதிக்கு மேல் வடகிழக்கு பருவக்காற்று தீவிரம் அடையக்கூடும். கிழக்கு திசை காற்று திரும்பக்கூடும் என்பதால் கடலோர மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்பதால் இதன் காரணமாக பெரும்பாலான அணைகள் ஆற்றுகள் மற்றும் ஏரி குளங்கள் கம்மாய்கள் அனைத்தும் நிரம்பக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக இந்த பகுதிகளுக்கெல்லாம் கனமழை முதல் அதீத கனமழையானது இருக்கக்கூடும். இதன் காரணமாக சில ஒரு வெள்ளப்பெருக்கம் ஏற்படுத்தக்கூடும் என்பதற்காக ஒரு எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், மதுரமங்கலம் மற்றும் மாண்டூஸ், உக்கடல் மற்றும் பெருநகர், வந்தவாசி, உத்திரமேரூர் மற்றும் ஊத்துக்குளி, வாஜராப்பேட்டை மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியிலெலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். இந்த வடகிழக்கு பருவமழையில் விட்டு விட்டு தினசரி 3 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர் காஞ்சிபுரத்தில் வரக்கூடியதனால் பெரும்பாலான ஏரிகளுக்கு நிரம்பிவிட்டது. நிரம்பாத ஏரி குளங்களும் டிசம்பருக்குள் நிரம்பிவிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இயல்பை காட்டிலும் வட மாவட்டங்களுக்கு கூடுதல் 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 என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொன்னால் இந்த சென்னை வடகிழக்கு பருவமழையில் ஏதேனும் 2 நாட்கள் தண்ணீர் தேங்கக்கூடும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள் என்பதற்காக ஒரு எச்சரிக்கை பதிவும். சென்னையில் அந்த மயிலாப்பூர், அண்ணா நகர், வடபழனி, கோயம்பேடு, மதுரவாயல், கிளாம்பாக்கம், பெருங்களத்தூர், தாம்பரம், வண்டலூர் மற்றும் கிண்டி, குரோம்பேட்டை, பல்லாவரம் மற்றும் மணலி, அம்பத்தூர், சைதாப்பேட்டை போன்ற பகுதியெல்லாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு இந்த கடலோரம் ஒட்டிய பகுதி, இந்த எண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகள் அதெல்லாம் அதீத கனமழை இருக்கக்கூடும். இதன் காரணமாக ஓரிரு நாட்கள் வெள்ளம் சூழ்ந்து காணப்படும். பெரிய அளவு ஒரு ஃப்ளட் ஏற்படுத்தாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகபட்சம் மழை, அதாவது வெள்ளம் சூழ்ந்திருந்தால் 2 நாட்கள் 3 நாட்கள் மட்டும் இருக்கும். பெரிய அளவு பாதிக்கும் மழை இருக்காது. குறிப்பாக இந்த மழைப்பொழிவானது டிசம்பர் 10 வரைக்கும் இந்த அறிக்கையானது கரெக்டாக அமையக்கூடும் என்பதையும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக அடுத்தடுத்த நிகழ்வு காரணமாக மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதையும் அறிக்கையில் பார்ப்போம். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்ல போனால் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, சிதம்பரம், சேத்தியார்தோப்பு மற்றும் குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருத்தாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம், ஸ்ரீமுஷ்ணம் மற்றும் வடலூர் மற்றும் காட்டுமன்னார் கோயில், தொழுதூர், வேப்பூர் பகுதியெல்லாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். இதன் காரணமாக தாழ்வான பகுதிகள் தண்ணீரில் அதாவது சூழ்ந்து காணப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மழைப்பொழிவானது அவ்வப்போது நீடித்து கொண்டு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக இந்த குறிப்பாக தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கும் ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர், எறையூர் மற்றும் உளுந்தூர்பேட்டை, தியாகதுர்கம் மற்றும் சிறுபாக்கம், சின்னசேலம் மற்றும் கரிசராபாளையம், சங்கராபுரம், தலைவாசல் மற்றும் கூகையூர் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் ஒரு ஏரி குளங்களுக்கு நிரப்பக்கூடிய அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஏற்கனவே இந்த பகுதியில் அதீத மழையெல்லாம் பெய்து இருக்கிறது. 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டருக்குள் மழைப்பொழிவானது அமைந்துள்ளது. இதன் காரணமாக பெரும்பாலான நாட்களில் குறிப்பாக சொல்லப்போனால் ஏரி குளங்களுக்கு தண்ணீர் வந்தது. மீண்டும் இந்த பருவமழை தீவிரமடையும் காரணமாக பல ஏரிகளுக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும், நிரம்பக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாறு மலைப்பகுதியில் வரலாறு காணாத அளவுக்கு மழைப்பொழிவு சந்திக்க உள்ளது. ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக ஜவ்வாறு ஒரு சில பகுதிகளில் அதாவது நிலச்சரிவு, மண் சரிவு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பகுதி மக்கள் மற்றும் அப்டேட்டுடன் இணைந்திருங்கள். வடகிழக்கு பருவமழை எந்த அளவுக்கு தீவிரம் இருக்கும் என்ற பட்சத்தில் பார்த்து கொண்டு மற்றும் அப்டேட்டுடன் இணைந்திருங்கள். ஒரு அதீத கனமழையெல்லாம் இருக்கக்கூடும். மற்றும் ஜவ்வாறு அந்த பார்வதி மலைப்பகுதியெல்லாம் ஒரு வெள்ளப்பெருக்கு, காற்றாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம், ஆரணி மற்றும் கல்சரைப்பாக்கம் மற்றும் பார்வதி மலை மற்றும் சேந்தப்பட்டு சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழை முதல் மிக கனமழை, அதீத கனமழையானது இருக்கக்கூடும். அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி, ஆகாயம் மற்றும் ஆம்பூர், நாட்றாம்பள்ளி, ஜோலார்பேட்டையெல்லாம் நல்ல மழைப்பொழிவு, ஏரி குளங்களுக்கு நீர் வரத்து வரக்கூடும். அந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம், இந்த தருமபுரி, அரூர், கீரப்பட்டி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பெரும்பாலான இடங்களில் அநேக இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையாக இருக்கக்கூடும். ஏரி குளங்களுக்கு நீர் வரத்து அதிகரிக்கக்கூடும். சில பகுதிகளில் ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த பருங்கூர், காவேரிப்பட்டினம், ஊத்தங்கரை சுற்றுவட்டார பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இருக்கக்கூடும். ஏரி குளங்களுக்கு நீர்வரத்தும் அதிகரிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்து இதன் காரணமாக அங்கு பெரும்பாலான அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும். மற்றும் சாத்தனூர் அணையெல்லாம் முழு கொள்ளளவை ஏற்றக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி கேஆர்பி அணையும் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு அமைந்து வருகிறது. மீண்டும் வடகிழக்கு பருவமழையிலும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். பெரும்பாலான வேலூர் மாவட்டத்தில் ஏரி குளங்கள் நிரம்பிவிட்டது. அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் ஏரி குளங்கள் நிரம்பிவிட்டது. திருவள்ளூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகள் ஏரி குளங்கள் நிரம்பிவிட்டது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வடகிழக்கு பருவமழை குறிப்பாக எக்ஸஸாக இருக்கும் வட மாவட்டங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே பருவமழையில் அதிக மழைப்பொழிவு பெய்த இடமும் வட மாவட்டம் என்பதால் எக்ஸஸ் எக்ஸஸ் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த மழைப்பொழிவானது அடுத்த ஒரு 20 நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவு எக்ஸஸாக இருக்கும் வட மாவட்டங்களுக்கு. பிறகு படிப்படியாக குறைந்து காணப்படும். நிகழ்வு வழித்தடத்தை பொறுத்தே மழைப்பொழிவானது மாற்றம் இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு மற்றொரு வானிலை அறிக்கையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க. மற்றும் குறிப்பாக வடிகால் பணிகளை அனைவரும் சரி செய்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் நன்றி, வணக்கம். Makkal Weatherman அனைவரும் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணி வைங்க. நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும்.